அப்படியே ஜாத உட்கார்ந்து நினைக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது சுபஹானல்லாஹ்னு சொல்லலாம் அதையும் இஸ்லாம் சொல்லுது ஆனால் உயர்வான மெத்தட் இந்த கல்பு நாவு உடம்பு அத்தனையும் சேர்ந்து ரப்பை நினைத்து பார்க்கக்கூடிய இடம்தான் இந்த தொழுகை அல்லாஹ் அர்த்தம் என்ன அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ன வேலை சின்னதா பெய்கிறனும் என்ன குடும்பம் சின்னதா பெயரணும் என்னுடைய அத்தனை காரியங்களும் அசுகர் சின்னதா பெயரனும் அல்வா மிகப்பெரியவன் இப்படித்தான் ஃபஜ்ரு தொழுந்தீங்களா இப்படித்தான் இஷா தொழுந்தீங்களா இப்படித்தான் சுபவ தொழுந்தீங்களா அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இந்த தொழுகை பெருமானாருடைய தொழுகை பத்தி ஒரு தோழர் சொல்கிறாரு ஒரு நாள் நான் பள்ளியில் அப்படி கடந்து போறேன் பெருமான செலல் செல்லும் தொழுந்துட்டு இருக்கிறாங்க அல்லாவுடைய தூதர் பகல் நேரம் முகாவுடைய நேரம் தொழுந்துட்டு இருக்கிற நேரம் அவர் வர்ணிக்கிறார் ஒரு பானை அடுப்புல வச்சு கொதிக்க விட்டா எப்படி பானை முட்டை போடுமோ அதாவது கொதிக்கிறனா பட்டப்பட்ட முட்டை போடுமோ பெருமானர் வயிறுல அந்த சத்தம் தேம்பி தேம்பி அல்லாவுடைய தூதர் அழுகிறார் பெருமாவுடைய கண் கலங்கி ஓடுது அந்த அளவுக்கு கல்வி பதம் பார்க்க கூடியது நான் தொழுகை இன்ன சலாத்த தங்கா அணில் சாய்வல் முன்கர் தொழுகை கெட்ட மான கேனான காலத்திலிருந்து தடுக்குமா எத்தனையோ சலாம் கொடுத்து ஐம்பது வருஷம் தொழுகுறாரு இன்னும் பீடிய உடல்ல என்ன சிகரெட் உடல்ல தொழுக கெட்ட மானக்கேடான காரியத்தை தடுக்குமா தொழுது போட்டு விபச்சார விடுதிக்கு அவருக்கு போக இயலாது அல்லாஹவுடைய நெல்லடியாரளே அப்படி என்றால் தொழுகைகள பிரச்சனையா தொழுவரோட பிரச்சனையா தொழுவுற ஆழ்வ பிரச்சனையை தவிர இந்த தொழுகையில் பிரச்சனை இல்லை அல்லாஹுடைய நெல்லடியாரளே அப்படி என்றால் இந்த சிக்கரையும் நாம் எப்படி செய்வது இந்த சிக்க நாம் எப்படி செய்வது ஜல்ல அல்லாஹல்லு நமக்கு தந்த அருமையான ஒரு வாய்ப்பு தான் இந்த சிக்கர் எல்லாத்தையும் நம்ம பார்க்கிற நேரம் நோன்பு பிடிக்கிறோம் பசிச்சிருக்கிறோம் தாகிச்சிருக்கிறோம் இது வெளியில தெரிகிறது நிஜமா பசிச்சு தாகிச்சிருக்க மட்டுமா நோவு பிடிக்கிறோம்டா கல்புல தக்குவாவை கூட்டுவதற்கு நோவு பிடிக்கிறோம் அந்த தாகமும் பசியின் தக்குவாவை கூட்டல்லா ஒவ்வொரு நிமிடமும் பசி வர்ற நேரம் இறைவனுக்கு பயந்து நான் தடுத்து கொண்டிருக்கிறேன் என்றால் இதே மாதிரி பாவத்தை காண்கிற நேரம் இறைவனுக்கு பயந்து நான் தடுத்துக் கொள்கிறேன் என்று வந்தா அவர் கல்புக்கு தக்குவா வந்துச்சு நோம்புடைய நோக்கம் நிறைவேறு இல்லையே நோம்பு முப்பது முடிச்சுட்டேன் இருபத்தி ஒன்பது முடிச்சுட்டேன்னு பெருநாள் கொண்டாடுறேன்டா உன் உடம்பு பிடிச்சிச்சு நோம்பு உன் கல்பு பிடிக்கல நோம்பு அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் மிகவும் அற்புதமான ஒரு மெடிடேஷன் உலகத்துல லட்சம் கோடி கொடுத்து மனிதர்கள் தேடுகிறார்களே அலாபிதிக்கிறாகி சத்ம இன்னுள் குழு அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறுகுதண்டா அல்லாவை ஞாபகப்படுத்துற ஒரு அதான் அந்த தொழுகை எப்படி தொழுவது என்பது சொல்வதுக்கு குத்துபா இடம் கொடுக்காது என்றாலும் நீங்கள் திரும்ப திரும்ப படித்து பார்க்கணும் என்பதற்கு சொல்கிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு ஆச்சரியம் தெரியுமா அல்லாஹ் ரப்பல் ஆளுமே ஒரு ஆஃபர் கொடுக்கணும் தொழுகையாளிகளுக்கு ஜிகர் செய்பவர்களுக்கு பாருங்கள் உங்களை நான் நினைக்கிறேன் என்கிறான் அல்லா அல்லாவுடைய நல்லடியார்களே எத்தனையோ குடும்பத்தில் தாய்மார்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்ததுக்கு பிறகு வயது முதிந்து போகிற நேரம் எப்படியெல்லாம் உன்ன வளர்த்த நினைச்சு பார்த்தேன் இன்னைக்கு நான் இருக்கிறேன் உனக்கு மறந்துட்டேன் சொல்லுகிற அளவுக்கு அவர்கள் துடித்து போகிறார்கள் அல்லாவுடைய நெல்லடியாருளே என்ன நினைக்க யாருமே இல்லையா வீட்டுல ஒரு ஓரமா கொண்டு போய் உட்கார வச்சிருக்கேன் உங்களுக்கு வயசு போச்சு ஆல்ட் எக்ஸ்பாயிடு நீங்க உங்கள நினைச்சு பார்க்க இயலாது எல்லாரும் ஒரு பங்க்ஷன் என்றாலும் இளமையில உள்ளவர் எல்லாம் உண்டு சேர்றாங்க வயது முதிந்தவர்களை கொண்டு போய் ஒரு மூலையில போடுறாங்க ஏன்னா உங்கள நினைச்சு பார்க்கவே ஏலா என்றாங்க அல்லாஹுடன் ரப்பு ஒரு விஷயம் சொல்லுகிறான் ஃபத் குருனி நான் நினைச்சு பார்க்கணுமா என்ன நீங்க நினைச்சா உங்களை நான் நினைச்சு பார்ப்பேன் சுபகான இதை விட ஒரு ஆஃபர் இருக்குது அல்லாவுடைய நல்லடியா இல்லை சாதாரணமாக இது நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஜனாதிபதி போன் போட்டு எப்பா சோமா இருக்கிறீங்களான்னு கேட்ட அந்த நாள் எப்ப எப்படி இருக்கும் அந்த வாரம் எப்படி இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ஒரு நாளும் வாக்குறுதிகளை மீற மாட்டான் இன்லாஹு லா யுக்லீஃபல் மீஆத் அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான் அல்லாஹ் சொன்னா நீங்க நினைச்சு பார்த்தா உங்களை நினைப்பேன் அல்லாஹ் நினைக்கிறடை என்ன அர்த்தம் தெரியுமா ஒரு இக்கட்டில நீங்க துடிச்சிட்டு நிக்கிற நேரம் ஒட்டுமொத்த உலகம் உங்களை கைவிட்ட நேரம் والله ரப்பை நீங்கள் കണ്ട கொள்வீர்கள் रबுடைய உருவத்தalle रबுடைய நாபகத்தை உதவி நீங்க பார்ப்பீங்க रब உங்களை நினைச்சு பார்க்கறானே நீங்க நினைப்பீங்க சுபகான வாழ்க்கையில் அன்றாலும் நீங்கள் ரப்பை நினைத்து கொண்டிருந்தால் ரப்ப உங்களை கைவிட மாட்டான் இது வாக்குறுதி அல்லாவுடைய நிலையார்களே இந்த வாக்குறுதியை மிஸ் பண்ணலாமா அல்லாவுடைய நிலடியார்களே அப்படி என்றால் சரியாக நினைத்தவரை அல்லாஹ் நினைப்பான் சரியாக நினைத்தவரை அல்லாஹ் நினைப்பான் அல்லாவுடைய நிலையார்களே அந்த மக்கள் அங்கலாய்த்து கொண்டிருந்தார்கள் பலத்த எதிர்ப்புகள் அந்த மக்களுக்கு வந்து கொண்டிருந்தது உலகம் அதை அதாவது நினைச்சு பார்த்தா போருக்கு போகிற கடுமையான வறட்சி எனக்கு நீங்க போரெல்லாம் படிங்க பதிரி யுத்தத்தை படிங்க உகதி யுத்தத்தை படிங்க அசாப கந்த யுத்தத்தை படிங்க உகதி இதுல இருந்து தபுக்குல இருந்து எல்லாத்தையும் படிங்க எனக்கு ஒரு போர சொல்லுங்க பாப்போம் அந்த போர் எல்லாத்தையும் நீங்க ஒரு லைன்ல எழுதி இதுல முஸ்லீம்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன குஃபாரனுடைய ஸ்ட்ரென்த் என்ன நீங்க போட்டீங்கன்னு உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்கும் நான் ஒவ்வொரு போரையும் சொல்ல தேவையில்லை பதில் உங்களுக்கு தெரியும் ஆயிரம் குஃபார்கள் முன்னூறு முன்ன பின்ன யுத்தம் செய்ய தெரியாது இவங்க ரொம்ப ட்ரைனிங் ஆகினா ஒரு பெரிய படை இருக்கிறாங்க இதுதான் முஸ்லிம்கள் முஸ்லீம்கள் ரமலானுடைய பதினேழாவது இரவு இதெல்லாம் நீங்க ஒரு பக்கத்துல கீறினீங்கன்னா ரொம்ப பலகீனத்தால் கொண்டு வந்து வச்சுக்கணும் ஒரு பக்கத்துல பெரும் பலகீனம் ஆயுதம் இல்லை பள்ளியில தொழுதாள்கள் முன்சாப்ல நின்றவங்க தான் ரசூல்லாவை பாதுகாக்கிறதுக்கு யுத்தம் செய்ய போறாங்க இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணினதே இல்லை அதுவும் முன்னூத்துக்கு முன்னூத்தி இருபதுக்கு இடப்பட்ட பேர் சில ரிவாயத்துப்படி முன்னூத்தி பதிமூணு அந்த பக்கம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஆயிரம் பேர் பொம்பளை கூட்டிட்டு வந்து நடனமாட விட்டு இருக்கிறான் ஒட்டகத்தை எடுத்து அறுத்து சாப்பிடுறான் அந்த அளவுக்கு எல்லாம் வந்தவங்க அதுல தோல்வி கண்டாங்க அது குறுக்கும் என்னை நீங்கள் நினைத்து பார்த்தால் உங்களை நான் நினைப்பேன் என்கிறான் பெருமானார் எப்படி நினைச்சாங்க தெரியுமா அபூபக்கர் சொல்றாங்க அல்லாஹுடைய தூதர் அன்றைய நாள் களத்தில் வந்து கொஞ்சம் காரமா அல்லாட்ட சொன்னாங்கயா அல்லாஹ் இன்றைக்கு இந்த கூட்டம் அளிக்கப்பட்டால் இந்த கூட்டம் அளிக்கப்பட்டால் லாகிலாக இல் அல்லல்லா சொல்லுவதற்கு யாருமே யா அல்லாஹ் நீ இவர்களை யா அல்லா வெற்றி தாயா அல்லா எவ்வளவு நேரம் கேட்டாங்க ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க அல்லா துவாவை கபூலாக்க மாட்டாங்க அல்லாஹ் ஏது غافل ما பரையும் அதாவது சும்மா கேக்குறதுவ பராமுகமா கேக்குறதுவ ஏதோ கேட்டு ஆமீன் ஆமீன்னு சொல்றதுவ அல்லாஹ் அங்க மாட்டான் உன் கல்பு கேக்கணும் உன் கல்பு கெஞ்சணும் உன் கல்பு துடிக்கணும் ரசூல தெளிவா சொன்னாங்க ரிஜெக்ட் 된다ங்க first கே போய் அல்லாஹ் உங்களுக்கு எல்லாம் தெரிந்து எல்லாவத்தை ஏத்துக்கோย அல்லாஹ்னு முடிச்சீங்கனா দোয়া ரிஜெக்ட் தான் ஏ ரிஜெக்ட் திரும்ப திரும்ப எஜமான்

அல்லாவுடைய தூதருக்கு ஒரு கூடாரத்திற இடையில நிற்பாட்டி கொடுத்து இங்க இருங்க யாரும் சொல்லலாம் இந்த குதிரையை வச்சுக்கோங்க யார சொல்லலாம் நாங்க போய் போராடுறோம் யார சொல்லலாம் நாங்க போராடி நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம்டா யார சொல்லலாம் உங்களை ஊருக்கு கூட்டிட்டு போயிருவோம் யார சொல்லலாம் அப்படி இல்லை நாங்கள் வரல நாங்கள் தோத்துட்டோம் கொலை செய்யப்பட்டோமெண்டா அல்லாவுடைய தூதரே நீங்க குதிரையை எடுத்து போயிருங்க யாரோ சொல்லலாம் ஊருக்கு எங்களோட வராதிங்க யாரோ சொல்லல்லான்னு துடித்து கேட்டவர் சாது பின்வாரி பெருமானார் என்ன பதில் கொடுத்தார் தெரியுமா சிரித்தார் சாதை பார்த்து சிரித்தார் இந்த உலக

உலகத்தை ரெண்டு பேர் தான் நண்பர்கள் நானும் இப்ராஹிம் நபியும் நான் கேட்ட உடனே அல்லா தர மாட்டானா இப்படி சொல்லவில்லை இதுவெல்லாம் அல்லாவோடு கேட்டு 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 நின்று கேட்டான் அடுத்த நாள் ஆகிற நேரம் அப்படி கேட்ட ரசூல்லா இன்னும் ஓயல்ல அல்லாவுடைய தூதர் இப்படியே கையை நீட்டு கேட்கிறார்கே அபு பக்கர் எப்பயும் பின்னாடி நிற்பாங்க அவர் மடியில்லா தூங்க வைக்கிறாங்க அல்லாவுடைய தூதரோட அனுமணவா போனவர் முன்னா இப்படி ஒரு நண்பர் சுபகான் அல்லா அல்லாஹ் அப்போல்ல அப்படி ஒரு நண்பரை கொடுத்திருந்தான் அன்றைக்கும் எப்பொழுதும் சொல்லுவாரே நானும் என் அபூபக்கரும் உமரும் நானும் என் அபூபக்கரும் உமரும் சொல்லுவாரே அந்த அபூபக்கர் பக்கர் சித்தி கருதையெல்லாம் அவங்க பின்னாடி நிக்கிறார்கள் பெரும்பாலும் வேட்டி மாறி கொண்டு உழுத்து மேலாற ஒரு துண்டு போட்டிருக்கிறார்கள் அவருடைய கை மேல போகுது ரப்பே இன்றைக்குள்ள யுத்தத்தில் எங்களுக்கு வெற்றி வேணும் என்று துடிக்கிறார் திரும்ப திரும்ப கேட்கிறார் அந்த துண்டு கீழே விழுகுதல்லா அவருடைய நெல்லற யார்லே அபூபக்கர் சித்தி கிரதையெல்லாம் அவர்களை எடுத்து போடுகிறார்கள் திரும்ப ரசோல் அவருடைய கை அப்படியே மேல போகுது மதிமயங்கி ரப்போடு பெய்ய எங்களை கைவிட்டு விடாத யா ரப்பே